இல்லை, போன வருஷமும் நம்ம மிளகாயை பற்றி தான் பார்த்தோம். அதனால தான் ரெண்டு செடியிலையுமே வந்து பார்த்தோம் எப்படி மிளகா இருக்குன்னு.
ஆமாம்,
அதுக்கப்புறம் நீங்கள் அதை கொஞ்சம் காட்டுறீங்க, இதையும் அப்படியே காட்டிக்கிற மக்களுக்கு.
அதான்
எப்படி ஊனிக்கணும், இலையை பார்த்து ஊனிக்கணும்.
விலையை 10 மணிக்கெல்லாம் அது.
வாங்கும்போது வணக்கம்,
ஆ வணக்கங்க.
மிளகா பொறிச்சிட்டு இருந்தீங்க.
ஆமாங்க.
நான் வந்து ஏதாவது உங்கள் வேலையை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. நாங்கள் மிளகா பறிச்சுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து கேட்குறீங்க. அதுக்கு உண்டான பதில் நாங்கள் சொல்லணும்.
ஆ ஆ
விவசாயி வந்து சொல்லித்தானே ஆகணும்.
ம் ம் நம்ம பேசி ரொம்ப நாள் ஆகுது, 4-5 மாதத்துக்கு பக்கம் ஆகுது.
ஆமாங்க, நீங்கள் ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு சொல்கிறேங்க.
நேயர்கள் கொஞ்சம் தெளிவாக விளக்கமாக சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வந்திருக்கிறோம் திரும்ப வீடியோ எடுக்கிறதுக்குனால கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
சரிங்க.
இவ்வளோ நாள் தம்பி தான் எடுத்துகிட்டு இருந்தார்.
ஆமாம், சின்ன பையன் வந்து இத்தனை நாள் எடுத்துக்கிட்டு இருந்தாப்புல, நீங்கள் வெளியூர் போயிட்டேன்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
இப்போ தான் வந்திருக்கிறீங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கேளுங்க.
Okay okay. இப்போ என்ன மிளகா தான் பொறிச்சிட்டு இருந்தீங்களா? என்ன சாகுபடி பண்ணியிருக்கீங்க? மிளகா என்ன ரகம் பண்ணியிருக்கீங்க?
மிளகாயில் வந்து 2 ரகம் இருக்குதுங்க.
ம்
அதாவது வந்து குண்டு மிளகா ஹைப்ரிட்டு தான் இருந்ததுங்க.
ம்
இது வந்து நாட்டு மிளகா, அந்த காலத்தில் வந்து போடுறது பரம்பரையாக போடுவாங்கள்ல.
ம் ம்
அப்படிங்கும்போது நாட்டு மிளகாயின்னு அந்த பாருங்க, இதான் வந்து சம்பா மிளகாய்ங்கிற மிளகா வளர்த்தி பாருங்க, வளர்த்தி இருக்குதுங்க.
இல்லை, நாம் வந்து போன வருஷமும் மிளகா தான் போட்டிருந்தோம், இந்த வருஷமும் மிளகா தான் போட்டிருக்கேன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க, ஆமாம், மிளகா தான் போட்டுருக்குறோம்.
இப்போ வந்து எப்படின்னா, நேயர்களுக்கு வந்து நம்ம எப்பயுமே நம்ம யூடியூப் சேனலில் ஏதாவது புதுசாக காட்டணும் அப்படின்னு தான் நம்ம வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, போன வருஷமும் நம்ம வந்து மிளகா தான் போட்டிருக்கோம், இந்த வருஷம் மிளகா தான் போட்டிருக்கனால வந்து மக்களுக்கு வந்து ஏதாவது புதுசாக பார்க்கணுன்னு தான் நினப்பாங்க.
ஆ ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க,
ஆனால் நீங்கள் மிளகாயில் வந்து இப்போது நீங்கள் சொன்னீங்களா 2 வகை போட்டிருக்கேன்னு கூட சொன்னீங்க.
ஆமாங்க,
அதனால் இப்போ நம்ம எப்படி எடுக்கலாம்னா, நீங்கள் 2 வகை போட்டிருக்கீங்க, உங்கள் அனுபவம் இருக்கும்.
ஆமாம், ஆமாம்,
இப்போ நீங்கள் வந்து 2 மிளகா போட்டிருக்கீங்க, அதோட அனுபவம் இப்போ எது வந்து உங்களுக்கு விளைச்சல் அதிகமாக வருது, எந்த மிளகா வந்து நல்லா இருக்குது, நோய் தாக்குதல் கம்மியாக இருக்குது, அடுத்து எந்த மிளகா வந்து மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு நல்லா விற்கிது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ஆமாம், ம், ஆமாம், ம்
அப்போனா தான் மக்கள் வந்து பார்த்துட்டு நம்ம என்ன விவசாயம் பண்ணலாம், நம்ம எந்த மிளகா வந்து போடலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்.
ம், ஆமாங்க.
ஸோ அதை மட்டும் மக்கள் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
சொல்கிறேங்க. மிளகாயை பற்றி காமிக்கிறேன். இது வந்து காய்க்கிற மிளகா நடவு காமிக்கிறோம். வந்து பாருங்கள், நடவு நட்டுருக்குறோம். அதாவது வந்து நேர்களுக்கு வந்து காய்க்கிறத மட்டும் காமிக்கக்கூடாது, நடவையும் காமிக்கணும். எப்படி நட்டுக்கிறோம், எப்படி கொண்டு வரணும். இது வந்து காய்க்கிற மிளகா நடவு வந்து பாருங்க. இது நட்டுறையோட 5 நாள் ஆகுதுங்க.
இப்போ நீங்கள் வந்து நேயர்களுக்கு என்ன சொன்னீங்கன்னா, நடவுலேருந்தே காட்டுறேன், அதாவது காய்க்கிற மிளகா காட்டினா கொஞ்சம் இதாக இருக்கும், நடவுலேருந்தே காட்டினேன்னா கொஞ்சம் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்குங்கிறனால நீங்கள் இந்த நடவை காட்ட வந்திருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாம், தெளிவாக இருக்கும், புரியும் எங்களுக்கு. ஆமாம்.
இந்த 2 பாத்தியில் எந்த மிளகா எந்த பாத்தின்னு சொல்லுங்கள்.
ம்,
அப்புறமேட்டுக்கு எங்கெங்கே விதை வாங்குனீங்கன்னு சொல்லுங்கள். இல்லை நீங்களே விதையை தயாரிச்சிங்களா அந்த மாதிரிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லைங்க இல்லைங்க, நான் சொல்கிறேங்க.
மக்களுக்கு கொஞ்சம் தெளிவாக வந்துட்டு விதையில ஊன்றி அந்த காய்க்கு வர வரைக்குமே அப்படியே கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். அப்போ தான் அவங்களுக்கு நல்லா புரியும்.
மிளகா வந்து நாற்றுக்கு 3 அடி பார் போட்டு, மிளகாய் 3 அடி பார் போட்டு
மிளகாய்க்கு 3 அடி பார் போடணும். ம்
2 அடி நாற்று வைக்கணும். இது வந்து சம்பா நாற்றுங்கிறது.
இது வந்து சம்பாவா?
இது சம்பா நாற்று.
சரி.
இது 500 நாற்று நட்டுருக்குறேன். இந்த ஒரு சரவு 500 நாற்று.
ஒரு பாத்திக்கு வந்து இந்த சம்பா நாற்று அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஒரு 500 நாற்று நட்டுருக்கீங்க.
ஆமாங்க
சரி. இதில் வந்து நீங்கள் 500 நட்டுருக்கீங்க அப்படி தானே?
ஆமாங்க.
Okay okay. இப்போ அதுவும் என்ன அந்த அது என்னென்ன நாற்று?
அது வந்து ராயல் போட்டுங்கிறது குண்டு மிளகா.
குண்டு மிளகா.
அதாவது வந்து ஹைப்ரிட்டு.
அதாவது இந்த நீட்ட மிளகா வந்து இது.
இந்த நீட்ட மிளகா வந்து இதுக்கு நேராக போட்டிருக்குறாங்க.
சரி சரிங்க.
அது வந்து ராயல் புல்லட் வந்து குண்டு மிளகா, ஹைப்ரிட்.
ஆ
ஆனால் உருண்டை உருண்டை பெருசு பெருசாக இருக்குது.
ம் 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 அது எங்கே அப்படியே அந்த செடி கொஞ்சம் பார்த்துடலாமா?
அதை அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். ஆமாங்க, இப்போ காமிக்கிறேன். இதுதான் வந்து ராயல் புல்லட்டுங்கிறது
ராயல் புல்லட்டு.
குண்டு மிளகா. நட்டு 5 நாள் ஆகுது என்னையோட.
ரெண்டு செடிக்குமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது. அது கொஞ்சம் இலை கூறு கூறாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலை வந்து அகலமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
அகலமாக இருக்குது. அது வந்து நாட்டு மிளகாய்க்கு எப்பயுமே சின்னதாக வரும்.
இப்போ இந்த பாத்தி வந்து நீங்கள் போட்டுக்கிறது வந்து 500 நாற்று நட்டுருக்கீங்க.
இது ஹைப்ரிட்டு. இது 500 நாற்று நட்டுருக்கிறது பூரா. ஆமாம், இதில் 500 500 அவ்வளோதான் பொறிக்க முடியும் எங்களால். 2 பேர்
ஆ, ரெண்டு பேர் தான் பொறிக்கிறதுனால பொறிக்கத்தக்கன மட்டும்
பொறுக்கு தக்கன மட்டும் போட்டுக்கணும், சொந்த விவசாயத்துக்கு வச்சுக்கிறாங்க.
விவசாயத்துக்கு வச்சுக்குவீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து நீங்கள் நேயர்களுக்கு என்ன சொன்னீங்கன்னா, செடி காட்டினீங்க, சம்பா நாற்றுன்னு சொன்னீங்க.
சின்ன செடி.
அதுக்கப்புறம் ஹைப்ரிட் குண்டு மிளகாயும் நீங்கள் வந்து காட்டிட்டீங்க நல்லாவே.
ஆமாம்
ஏன்னா செடியில் இருக்கும்போதே மக்களுக்கு டிஃப்ரென்ஸ் புரிஞ்சிருக்கும்.
ஆமாங்க. ம்
கன்று வாங்கும்போது எப்படி பார்த்து வாங்கணும்னு.
ஆமாம்,
கூர்மையாக இருந்ததுன்னா அது வந்து நம்ம நாட்டு நாற்று, கொஞ்சம் அகலமாக செடி இருந்துச்சுன்னா அது வந்து செடி அந்த ஹைப்ரிட்டு பார்த்து வாங்கிக்கலாம்.
நாட்டு மிளகா. ம் அது ஹைப்ரிட்டு. அதே மாதிரி பெரிய செடியிலே பாருங்கள், இது வந்து கூர்மையாக இருக்குது. காய் வைக்கிற செடி நான் அந்த சாதா நாட்டு இது நாட்டு மிளகா.
ம் ம்
அதே அந்த செடி பாருங்கள் எவ்வளோ அகலம் இருக்குது ஹைப்ரிட்டு.
ம் இலைய வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
அந்த பாருங்கள், இலையை வச்சா கண்டுபிடிச்சிடலாம். இது பாருங்கள், அந்த இலை ஊசி ஊசியாக இருக்குங்களா? இது அந்த காலத்தில் சம்பா மிளகா பெரியவங்க காலத்தில் போடுறது.
ம்.
இப்போ தான் வந்து ஹைப்ரிட் வந்து பாருங்க இலை எவ்வளோ.
வந்து மக்களுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, இலைய வச்சு எப்படி நம்ம செடியை வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி மக்களுக்கு நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ வந்து என்னன்னா, இப்போது செடி பெருசாயிருச்சு.
பெருசாகிடுச்சு மிளகா காய் வச்சிருச்சு.
இப்போ ஓகே, நீங்கள் வந்து செடி இது நட்டு எத்தனை நாளில் காப்புக்கு வந்துச்சு?
இது வந்து நட்டுனையோட 90 நாள் ஆகுது. ஆனால் 45 நாள் 50 நாள் காப்புக்கு வந்துருச்சு.
45 நாள் 50 நாளில்?
ஒன்று ஒன்று காய்ச்சது.
ஆ,
இன்றைக்கி 90 நாள் காய் பாருங்கள் எப்படி பாரு. செடி பூரா காயாக இருக்குது பாருங்க. பொறிச்சா போதும் இனிமேல் பாருங்க.
பொறிச்சா போதும். இது வந்து என்ன மிளகா சொன்னீங்க?
இது சம்பா மிளகா.
சரி. இப்போ செடியை வந்து நம்ம வாங்கும்போது விதை வாங்கும்போது நம்ம பார்த்து வாங்கிக்கலாம், அது ஓகே புரிஞ்சிருச்சு.
ஆமாங்க. ம்
இப்போ மிளகா டிஃப்ரென்ஸ் காட்டுங்க. இது வந்து நீட் நீட்டமாக இருந்துச்சு.
இது வந்து நீட்ட மிளகா, சம்பா மிளகா.
ம்,
இது வந்து ராயல் புல்லட்டு குண்டு மிளகா.
அப்படியே காட்டுங்க.
இந்த பாருங்க மிளகாய் பார்த்தீங்களா? இது வந்து குண்டு மிளகா.
ஓ, இது வந்து குண்டு மிளகா, அது வந்து ராயல் புல்லட்டு.
ஆமாம், அந்த எப்படி இருக்குது?
இது வந்து ராயல் புல்லட்டு, அது வந்து சம்பா மிளகா, நாட்டு மிளகா.
ஆமாம்
ஓகே ஓகே. இப்போ வந்து ஒரு பாத்தி இப்போ இது நேர்கோட்டில் ஊன்ன மாதிரியே ஊனிக்கணும் மக்களும்.
ஆமாங்க. இது 3 அடி பார் போட்டு இது மாதிரி ஊனிக்கணும்.
சரி சரி. இப்போ வந்து மக்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, தெளிவாக வந்துட்டு இந்த மிளகாயில் என்ன நோய் தாக்குது, அப்புறம் வந்து மிளகா எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டுமே டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கீங்க.
ம்
உங்கள் அனுபவத்தில் ரெண்டு மிளகாயும் நீங்கள் விவசாயம் பண்ணியிருப்பீங்க.
ம் ஆமாங்க.
உங்கள் அனுபவத்தில் வந்து மிளகாய் இந்த ரெண்டு மிளகாயில் இந்த ரெண்டு மிளகாயில் வந்து எந்த மிளகா வந்து நல்லாயிருக்கும்?
ஆ
ஏன்னா நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்கல்ல.
அதாவது நாங்கள் வந்து முன்னாடி நட்டது வந்து குண்டு மிளகா நட்டுக்கிட்டு இருந்தோம்.
போன வருஷம் நட்டுட்டது குண்டு மிளகா.
பூராமே குண்டு மிளகா நட்டா சனங்க வந்து இப்போ என்னன்னா அதுக்கு தான் சரி டிஃப்ரெண்ட்டாக ரெண்டு மிளகா கொண்டு சந்தைக்கு கொண்டு போனால் மார்க்கெட் போனால் விற்கும் கொண்டு போய் குண்டு மிளகாயும் போட்டுக்கிறோம், இந்த சம்பா மிளகாயும் போட்டுக்கிறோம்.
ஆ. ம். ம்.
அப்போ போது மார்க்கெட்டில் வந்து கொண்டு போகும்போது இதைத்தான் அதிகம் இந்த ஜனங்க வாங்குறாங்க விரும்பி.
எந்த மிளகா வாங்குறாங்க?
இந்த சம்பா மிளகா இது வந்து ஐயோ நாட்டு மிளகா வந்துருச்சு, இது வந்து 10 மிளகா 5 மிளகா தான் வைப்போம் ஒரு தட்டுக்கு.
ஆ. Okay okay.
இது வந்து சனங்க விரும்பி எடுத்துக்குவாங்க ஃபஸ்ட்டு.
ம்.
இது வந்து அந்த அப்படி அள்ளி குத்து குத்தா இந்த குண்டு மிளகாய் அதை வந்து சனங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம். ஸோ நாட்டு மிளகாயை தான் மக்கள் விரும்புகிறாங்க.
இது தீர்ந்தா தான் இது தீரும்.
ஓகே. அப்போ விவசாயம் பண்ணுறவங்களும் என்ன பண்ணலான்னா, நீங்கள் சொல்கிற சம்பா மிளகாயே வாங்கி.
சம்பா மிளகா போட்டால் இதில் வந்து இன்னொரு பெனிஃபிட் இருக்குது.
ஆ.
இது வந்து இப்போ வந்து மக்கள் விரும்பி வாங்கலின்னா நல்லா பழுக்கு விட்டு பழமாக்கி மார்க்கெட்டுக்கு கொண்டு போகும்போது ஒரு 3 மாதம் வச்சு கூட நல்லா காய வச்சு சாக்கில் வச்சுட்டா 3 மாதம் தாங்க.
ம். ம்.
மாசி தை மாசியில் தாங்க மிளகாய்க்கு வந்து வியாபாரம்.
ம்.
அப்போ கொண்டு மார்க்கெட்டு கொண்டு போகும்போது ஒரு கிலோ 250 ரூபா 300 ரூபாய்க்கு விற்கி.
ம்.
இது வந்து எல்லோரும் விரும்பி இதை வந்து வாங்கி அரைச்சி மிளகா அப்படி வச்சுக்குவாங்க.
ம்.
இது வந்து அப்படி யாரும் அதிகம் வாங்க மாட்டேங்கிறாங்க.
சரி. இப்போ வந்து இதில் வந்து சொல்லிட்டீங்க, செடியை எப்படி வாங்குறது, எந்த மிளகா நம்மளுக்கு நல்லா விற்பனை ஆகுதுன்னு சொல்லிட்டீங்க.
ம்
அடுத்து நோய் தாக்குதல் வந்து ரெண்டுலேயுமே ஒரே மாதிரி தான் இருக்குமா, இல்லை வேறு வேறு மாதிரி இருக்குமா?
இல்லை ரெண்டுலேயும் ஒரே மாதிரி தான் இருக்குது. நோய் தாக்குறது என்னென்னா செடி இதை வருது, இது அருமையாக இருக்குது பாருங்க செடி.
ம்.
இதில் வந்து முருளை நோவுங்கிறது ஒன்று உழுவு.
ம்.
இந்த இப்பயே உழுவு ஆரம்பிச்சிருக்காங்க.
இது வந்து நல்லா இருக்குது செடி.
இது வந்து நல்லா இருக்கிற செடி பார்த்துட்டிங்களா?
ம். ம்.
இந்த முருளை நோவுங்கிறது இப்போ ஆனால் வாரத்தில் ஒரு மருந்து இதை அடித்தா தான் இந்த முருளை நோவு தான். இது வந்து லேசாக வருதுங்க. இப்போ நான் செடி எப்படி பேசுங்க, இது ஆரம்ப கட்டம்.
அது வந்து ஆரம்ப கட்டத்தில் நம்ம கண்டுபிடிக்கிறதுனா இந்த மாதிரி நல்லா இருக்கிறதுக்கும் இதுக்கும் அதில் செடி பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
அந்த இது ஆம், அது எப்படி நல்லா இருக்குது. ஆமாம், இது ஒரு முருளை.
இலை வந்து கொஞ்சம் முருளை முருளையை காட்டுறீங்களா கொஞ்சம் எடுத்து அப்படியே எப்படி இலை இருக்கும்னு?
இந்தாங்க வாங்க, அதை நம்ம நல்லா காமிப்பாங்க. இந்தாங்க, இப்போ வந்து ரெண்டு செடி விழுந்துருச்சு. இதுக்கு போய் நம்ம மார்க்கெட்டில் மருந்து வாங்கிட்டு இருக்கிறது ரொம்ப முருளை விழுந்துருச்சு தெரியுது பாருங்க.
ஓ, நல்லாவே இது தெரியுது. ஆ ஆ.
இந்த ஒடிச்சு காமிட்டுங்களா அப்படியே பார்க்குறீங்களா
ம். ம். இல்லை, ஒடிச்சு கூட காட்டுங்க, பிரச்சனை இல்லை.
பாருங்க. அந்த செடிக்கு இந்த செடிக்கு பாருங்க, இதான் முருளை நோவு.
ம்.
முருளை நோவு வச்சுன்னா காய் வைக்காது.
காய் வைக்காது.
காய் பாருங்க, அதுல எவ்வளோ காய் தொங்குது.
ம்.
இதில் பாருங்க காய் பூவே இல்லைங்க பாருங்க, ஒன்று இருக்குது.
பூ இருக்காது, ஒன்றும் இருக்காது.
இது விட்டா காடு பூரா பரவிடும்,
ரெண்டுக்குமே ஆனால் இந்த ஒரு நோய் தான் காமனாக வரும்.
காமனாக வரும்.
ம்.
இது விட்டா காடு பூரா பரவிடும்.
சரி, இப்போ இதுக்கு வந்து என்ன மருந்து நீங்கள் வாங்கி அடிப்பீங்க?
இதுக்கு வந்து ஒரு வைரஸ் மருந்துன்னு ஒன்று இருக்கிறதுக்காக வேலூரில் மருந்து கடையில் போய் சொன்ன அந்த செடி கொண்டு போகணும்.
ம். ம்.
ஆனால் என் மிளகா காய்ச்சிக்கிட்டு இருக்குது, இப்படி முருளை நோவு விழுந்துருந்துச்சுன்னா எத்தனை டேங்கு தம்பின்னு கேட்பார்.
ம். ம். ம்.
10 சென்ட்டுனா 2 டேங்கு, 5ன்னா ஒரு டேங்குன்னு அப்படிம்பா.
ம்.
அவர் என்ன பாரு 2-3 மருந்து கொடுப்பாரு.
ம்.
பவுட்ரு லிக்விடு எல்லாம் கொடுப்பாரு.
ம்.
அதை கொண்டாந்து நம்ம இது மோர் புளிச்ச மோர் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வாங்கி மோரை வந்து புளிச்சு வச்சுக்கணும்.
ம். ம்.
அந்த புளிச்ச மோரை கலந்து அடித்தோமா இந்த வைரஸ் நோவு நீங்குங்க.
ம். ம்.
இந்த நோவு நீங்கி காய் வைக்கிறதுக்கு உங்களுக்கு 15 நாள் ஆயிரும்.
15 நாள் ஆயிரும்.
ஆமாம், நீங்கள் பயப்பட தேவை,
ஆனால் அது நீங்கிரும். நம்ம வந்து ரொம்ப பயப்பட தேவையில்ல. இது வந்துச்சுன்னா காய் வைக்காது, செடியே வீணாக போய் விவசாயம் நல்லா இருக்காதுன்னு பயப்பட தேவையில்ல.
பயப்பட தேவை. ஆனால் விட்டுட்டா போகிறோம் சரி, காடு பூரா வந்து இது மாதிரி மண்ணையாக போயிடும்.
ஆரம்ப கட்டத்தில் நம்ம டெய்லியும் செடியை வந்து கண்காணித்து நம்ம வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு நோய் விழுவுது, முருளை நோய் விழுவுதுன்னா அதுக்கு தேவையான வைரஸ் மருந்தை வாங்கி புளிச்ச மோர் கூட கலந்து நீங்கள் சொன்ன மாதிரி அடிச்சிட்டோம்னா ஆரம்பத்தில் நம்ம கட்டுப்படுத்தி விவசாயத்தை நல்லா கொண்டு வரலாம்.
பார்க்கணும், 2 நேரம் வந்து பார்க்கணும், குணப்படுத்திடலாம், நல்லா கொண்டு வரலாம்.
இது வந்து நோயை குணப்படுத்துறதுக்கு நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போது நார்மலாகவே ஒரு செடிக்கு ஊட்டச்சத்து கொடுக்கறது, செடி வந்து நல்லா காய வைக்கணும். எந்த மாதிரியான உரம் கொடுக்குறீங்க? உரம் கொடுக்குறீங்களா இல்லை ஏதாவது புண்ணாக்கு அந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
அதான் அது நீங்கள் கேட்குற ரைட்டு தாங்க. அதாவது வந்து பாக்டாம்பாஸ், டிஏபி இதில் வந்து கொடுப்பாங்க, செடி செடி போடணுவாங்க.
ம் ம்
நாம் அப்படி கிடையாதுங்க, எல்லாமே கரைசல். இந்த பாருங்க, போட்டு நேற்று ஊற்றிருக்கேன் பாருங்க.
ம் ம்
இந்த புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, கடல புண்ணாக்கெல்லாம் கலந்து இந்தா பாருங்க.
அந்த வெள்ளையாக தண்ணி மாதிரி. ஆ,
ஒரு செடிக்கு 2 டம்ளர்.
2 டம்ளர். என்னென்ன கரைசல் நீங்கள் வச்சுருப்பீங்க?
அதாவது வந்து வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கொட்டை புண்ணாக்கு, உரம், டிஏபி, பாக்டாம்பாஸ் ஏதோ உனக்கு கூட போட்டுக்குவோம்.
ஆ ஆ ம்.
போட்டு ஒரு நாளைக்கு முன்னாடி ஊற வச்சிடணும் டம்மில்.
எதுக்கு ஊற வைக்கிங்க?
அதாவது எல்லாம் கலந்து நல்லா ஊறி இருந்தால் தான் நல்லா, இது இல்லாட்டி செடியில் வந்து பட்டுதுன்னா காஞ்சி போயிருந்த உரம்.
ம்
நல்லா ஒரு நாளைக்கு ஒரு 20 நாள் 20 மணி நேரம் ஊறிக்கிச்சுன்னா குச்சி விட்டு கலக்கி ஒரு குண்டாவில் கொண்டாந்து அதிகம் ஊற்றக்கூடாது.
ம் ம் ம்
ஒரு செடிக்கு 1 டம்ளர் 2 டம்ளர், ஒரு டம்ளர் 2 டம்ளர் ஊற்றிக்கிட்டு இருந்தோமா.
ம் ம் ம்
இந்த இப்போ தான் நேற்று ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா கரைசல். இது வந்து கடலை புண்ணாக்கு எல்லாம் ஊற்றிருக்குது.
ம் ம்
இது ஊற்றி ஒரு 15 நாள் காய் நல்லா மினு மினு மினுன்னு வருது.
ம் ம்
காய் நல்லா எச்சா பிடிச்சி ஊற்றிட்டு ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு மாதம் வச்சு மாட்டி ஊற்றணும்.
ம்
ஆனால் டெய்லியும் காய் நம்ம கொடுத்துட்டே இருந்ததில்ல, அது ஊற்றிக்கிட்டே இருந்தால் தான் காய் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
நல்லா பராமரிப்பு கொண்டாந்து ஒரு வருஷம் வரையும் செடி காப்பாற்றலாம்.
சரி சரி. இப்போ வந்து மக்களுக்கு நீங்கள் தெளிவாகவே சொல்லிட்டீங்க.
ஆமாங்க,
அதாவது செடி எப்படி வாங்குறது, எது நல்லா மார்க்கெட்டில் விற்கிது, காயெல்லாம் எப்படி கண்டறியறது எல்லாமே சொல்லிட்டீங்க.
ஆமாம், ம்,
இப்போ வந்து இந்த செடியில் வந்து 2 முட்டொலி போடுறதா தான் அர்த்தம். ஏன்னா 2 விதமான வகை தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம், ஆமாம்.
அப்போ 2 வகை போட்டிருக்கீங்கன்னா எந்த வகையில் நாற்று விலை கம்மி அந்த மாதிரி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
அது நாற்று வந்து விலை வந்து 1 ரூபா 10 காசு வந்து இந்த சாதா நாற்று,
ம். அதாவது சாதா நாற்றுனா
இதாவது சம்பா மிளகா, அந்த காலத்தில் போட்டோம் நாட்டு மிளகா 1 ரூபா 10 காசு.
சம்பா மிளகா, நாட்டு மிளகா 1 ரூபா. சரி.
நாங்கள் வந்து விதை போட்டு எங்களால் விதை போட முடியாது, நாற்றா வாங்கிக்குவோம்.
ம். சரி.
அதாவது அது வந்து 1 ரூபா 20 காசு, 1.25 ரூபா, 10 ரூபா அதிகம்.
அந்த நாற்று எவ்வளோ? 10 ரூபாய் அதிகம். ஏன் ஆனால் மக்கள் இதை விரும்பி எடுக்கிறாங்க? இதுக்கு அதுக்கு ஏன் 10 ரூபா டிஃப்ரென்ஸு? என்ன வித்தியாசம்?
இது வந்து காரம் வந்து நல்லா இருக்குங்க.
இது காரம் நல்லா இருக்கும். நான் என்ன கேட்குறேன்னா, இதுதான் மக்கள் விரும்பி எடுக்கிறாங்க, அப்போ இதுதானே காசு அதிகமாக இருக்கணும், அது ஏன் காசு அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்குறேன்.
ஆமாம், அது வந்து ஹைப்ரிட்டுங்க.
ஹைப்ரிட்டுங்கிற ஒரே காரணத்துக்காக, நோய் தாக்குதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக.
ஒரே காரணம் 10 காசு அதிகம், கம்மியாக இருக்கும். இது வந்து நோய் தாக்குதல் வந்து பாரு வந்துருச்சு பாருங்க, செடியில் முருளை வந்துருச்சு.
இப்போவே இதில் முரலை வந்துருச்சு, அதில் கொஞ்சம் முரலை வராதனால ஒரு 10 காசு அதிகம்.
அது முருளை வரல, இப்போ காசு அதிகம்.
அதுதான் டிஃப்ரென்ஸே தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது.
ஆமாம், எதுவுமே கிடையாது,
மற்றபடி பயனெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு இந்த நாட்டு இதில் தான் பயன் வந்து அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது. அதாவது இந்த இவ்வளோ மிளகா 10 ரூபாய்க்கு வச்சாலும் சனங்க எடுத்துக்குவாங்க. இந்த இவ்வளோ மிளகா கட்டி ஒரு தட்டில் ஒரு மிளகா வச்சோன்னா போதும், பார்த்துட்டு நல்லா அழகாக இருக்குது, இது நாட்டு மிளகாய்னு உடனே சனங்க எடுக்கிறாங்க.
ம் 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 ம்
அது வந்து நாங்கள் நல்லா இவ்வளோ அள்ளி வைக்கணும் தட்டுக்கு.
ம். காரம் வந்து எப்படி, எது அதிகமாக இருக்கும்?
இதாங்க காரம் அதிகமாக இருக்குது. அதாவது இதுதான் வந்து காரம் அதிகமாக இருக்குது.
ஆ, அப்படியே காட்டுங்க இந்த மிளகாயை கொஞ்சம் நல்லா மக்கள் பார்த்துக்கிட்டோம்.
மழை தவிர பூராமே விதை இருக்குது. இதை பார்த்தீங்களா, அது பூராமே விதை.
இதுதான் நாட்டு மிளகா, பூரா விதை.
இதான் நாட்டு மிளகா. பூரா விதை. அது ஹைப்பிட்டில் துப்புளோடு தான் இருக்குது, தட்டோடு தான் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது விதை.
ம் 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 ம். அப்படியே அந்த மிளகாய் கொஞ்சம் பொரிச்சு காட்டுறீங்களா?
வாங்க காட்டுறேன்.
இப்போ வந்து இந்த மிளகாய் காட்டுறேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க, அந்த பாருங்க செடியில் இருக்குது பாருங்க. இது வந்து குண்டு மிளகா, ஹைப்பிட்டு மிளகாய் பாருங்க.
ம். அப்படியே காட்டுங்க மக்களுக்கு.
ஸோ அதுக்கு இதுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது. இது வந்து நல்லா உருட்டாக குண்டாக இருக்குது.
ஆமாம், அது வளர்த்தி எத்தா வளர்த்தி இருந்தது.
இது வளர்த்தியாக இருந்துச்சு, இந்த உருட்டாக குண்டாக இருக்குது.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
மக்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ம்
பார்த்து மக்கள் வாங்கும்போது வாங்கிக்கலாம், ஊனும்போதும் கன்று ஊனும்போது எப்படி ஊனிக்கணும்னா இலையை பார்த்து ஊனிக்கணும்.
ஊனிக்கலாம், இலையை பார்த்து ஊனிக்கலாம், அவங்களே கொடுப்பாங்க.
வாங்கும்போது நாம் வந்து வாங்கும்போது இல்லை நம்ம சொல்கிறேன், மக்களை வந்து தேர்ந்தெடுக்கிறது ஒரு சிலர் ஏமாற்றிடுவாங்கல்ல, அதுக்கு வந்து எடுக்கிறதுக்கு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்னொன்று வாங்கும்போது வந்து இது ஹைப்ரிட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஆமாம்
அது வந்து ரெண்டு செடியிலையுமே வந்து பார்த்தோம் எப்படி மிளகா இருக்குன்னு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் நீங்கள் இதை கொஞ்சம் காட்டுறீங்க, இதையும் அப்படியே காட்டிக்கிறேன் மக்களுக்கு.
இந்த பாருங்க, இந்த வளர்த்தி மிளகா, குண்டு மிளகா.
ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது.
ம்
இது இந்த சைடு இருக்கிறது வந்து நாட்டு மிளகா, இந்த ஹைப்ரிட் மிளகா.
ஆமாங்க
சரிங்க. இப்போ வந்து நீங்கள் சொன்ன தகவல் வந்து மக்களுக்கு, இப்போ நீங்கள் சொன்ன தகவல் வந்து மக்களுக்கு கொஞ்சம் பயனுடையதாக நம்புகிறோம். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் பகுப்பாய்வு பண்ணி நம்ம தெளிவாக தான் சொல்லியிருக்கிறோம்.
ஆமாங்க.
அதாவது இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம், எப்படி நம்ம விதை ஊன்றது, எப்படி வாங்குறது, எப்படி நம்ம விற்கிறது, எது நல்லாயிருக்கும் தெளிவாக சொல்லியாச்சு.
ம் ஆமாம், எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
போன வீடியோவை விட இது ஏன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா ரெண்டு வகை ஒப்பிட்டு நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ஆமாங்க,
அதனால் பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும்னு நம்புகிறேன்.
இருக்கிறேங்க.
நீங்கள் சொன்னது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன்.
ஆ நாங்கள் சொன்னது பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.